மைக் ஆன் பண்ணி.
வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம். வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம். இதயத்தில் அன்பெடுத்து இருவிழிக்குள்ளே கனிவெடுத்து இதழினில் புன்னகை கலந்து இருக்கரம் நீட்டி என்று வந்தோம், நல்வரவு தந்தோம். வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம்.
என்ன பேர்ல பாருங்க. Dharshinirajiv
சிந்து சமவெளி மலரெடுத்து குமரி கடலில் முத்தெடுத்து வந்தோம் இன்று தந்தோம் இங்கே சலங்கை குலுங்கமும் கீழடி தாயின் தோழணிந்து ஆதிசநல்லூர் முக்குத்தியில் பூவும் நெல்லும் கோலப்பொட்டும் தூவி தூவி சொன்னோம் வணக்கம். வாழிய வாழியவே தமிழாளும் சபை வாழவே.
இதுக்கு சமமா வச்சு
தமிழாளும் சபை வாழவே.
இறக்கம்.
வானம் இந்த மொழியில் சொன்னோம் வணக்கம். பரதக்கலையில் ஆடி சொன்னோம் வணக்கம். வருக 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 வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம்.
ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க.
சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம். அகத்தியன் அளித்த இலக்கணத்தில் ஔவை பாட்டியின் தமிழ்.
கேட்டு தேனமுத தமிழில் பாடி ஆடி சொன்னோம் வணக்கம். வள்ளுவம் தந்த மறை பயின்று இளங்கோவடி நல்லறம் நின்று கூடியுள்ள ஆண்டோருக்கு மகிழ்ந்து நெகிழ்ந்து சொன்னோம் வணக்கம்.
பாட்டுக்கு அத்தனையுமே பாட்டை அப்படியே தான் கொண்டாடுறாங்க. அபிநயத்திலே கொண்டாடுறாங்க.
மங்கள வேளையிலே திசைதோறும் தமிழ் ஓங்கவே. மங்கள வேளையிலே திசைதோறும் தமிழ் ஓங்கவே. மொழியின் மூத்த மொழியில் சொன்னோம் வணக்கம். கலையின் சிறந்த கலையில் சொன்னோம் வணக்கம். வருக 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 வணக்கம் வணக்கம் வருக வருக வணக்கம். சபையோரே சான்றோரே மூத்தோரே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Hello hello, stop பண்ணு. Stop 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 stop. கைதட்டு கைதட்டு. ரொம்ப அருமையா இருக்காங்க நம்ம மாணவி. நல்லாவே கை தட்டலாம்.
ரக்ஷனா, சூப்பராக பரதநாட்டியம் ஆடினீங்க. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? சிக்ஸ்த்து. ஓகே. எந்த ஸ்கூலு? கதிரவன் ஸ்கூலில் படிக்கிறீங்க. Sixth standard. Bharatanatyam எத்தனை நாளாக கற்றுக்கிட்டு இருக்கீங்க? 6 இயர்ஸாக பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஆசிரியர் பேர்? கவிதா ஆசிரியர். ஓகே, சூப்பர் சூப்பர். சூப்பராக சொல்லி தந்திருக்காங்க. சூப்பராக ஆடுறீங்க. அதாவது ஒவ்வொரு பாடல் வரைக்கும் அதை உங்களுடைய முகத்தில் பாவனையை அழகாக கொண்டு வந்திருக்கீங்க. நான் ரொம்ப நோட் பண்ண வீடியோ எடுத்திருக்கேன். வீட்டுக்கு போய் லைவ் பாருங்கள். ஓகேவா? நான் கட் பண்ணி சாங் போடுறேன் உங்களுக்கு. Thank you. Super super.